ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் தேவாதி தேவனுடைய இனிய சமூகம் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறது. இந்த சந்திப்பு பல இனிமைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறதா இருக்கிறது. சந்திக்கிற நேரமெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பேசுகிறோம். தெளிவான தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு இனிமை உண்டாகிறது. ஹல்லேலூயா. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை பிரதிபலிக்கிறவர்களாய், சமாதானத்தை உற்று நோக்குகிறவர்களாய் வாழும்படித்தானே கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை சிருஷ்டித்தார். அவர் சிருஷ்டித்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றும்படி அவருக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருக்குள்ளாய் வாழ்கிறோம். நாம் அவருக்குள்ளாய் அசைகிறோம், அவருக்குள்ளாய் பிழைக்கிறோம். இந்த அன்பின் ஐக்கியத்தின் அடிப்படையான வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தையும் உறவையும் அனுதினமும் பலப்படுத்துகிற வாழ்க்கை. நிறைய நேரத்துல தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவில் விரிசல் உண்டாகும்படிக்கு பல சூழ்நிலைகள் நமக்கு மாறுபாடாய் நடக்கும். மாறுபாடான பல சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்முடைய எண்ணம் எதை எதையெல்லாமோ நினைக்கும். தேவனையே சார்ந்து வாழ்ந்தேன், தேவனையே சேர்ந்து இருக்கிறேன், எனக்கு வெளிச்சம் இல்லை, நான் இன்னும் இருளில் இருக்கிறது போல இருக்கிறேன், என் வியாதி என்கிற இருள் என்னை விட்டு விலகல, என் கடன் பாரம் என்கிற இருள் என்னை விட்டு விலகல, என் குடும்ப உறவுகள் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களே, என் வெறுமை என்னை விட்டு விலகல அப்படின்னு துக்க முகத்தோடு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இன்று நல்ல மேய்ப்பராய் வெளிப்படுகிறார். நானே நல்ல மேய்ப்பன். மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஆடுகளுடைய காரியங்களில் கவனமுள்ள மேய்ப்பன். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டி பார்த்து எங்கெங்கெல்லாம் துக்கம் என்று எழுதப்பட்டு இருக்கிறதோ அங்கே எல்லாம் சந்தோஷம் என்று எழுதும்படி வந்திருக்கிறார். எங்கே எங்கெல்லாம் வேதனை என்று எழுதப்பட்டு இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் சாதனை என்று எழுத விருப்பப்பட்டு வந்திருக்கிறார். பாருங்க, வாழ்க்கையில துக்கம் இல்லாதவர்கள் யாருமே இல்லைங்க.
இன்றைக்கும் கூட வியாதி என்கிற ஒரு பெரிய கட்டுக்குள்ள ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் வியாதி குறித்த பேச்சு. இதை சாப்பிட்டா இது வந்துடும், இதை சாப்பிடலைன்னா இது வந்துடும். சாப்பாட்டுல எதை சாப்பிட்டாலும் அதுல விஷம் இருக்கு, இதுல இது இருக்கு. பாருங்க, நல்ல சாப்பாடை சாப்பிட முடியுதா நமக்கு? காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனா மாறாத ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர் மாறாதவர், மறவாத தேவன். மாறாதவரும் மறவாதவருமாய் நம்ம மத்தியில் அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் சரித்திரத்தை புரட்டி போடுகிற தேவன். அவருக்கு சத்திரத்துல இடமே இல்லைங்க. ஆனா சத்திரத்தில் இடமில்லாத ஒருவர் இந்த உலகத்தின் சரித்திரத்தை மாற்றினார் பாருங்க. அங்கதான் நம்ம ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கிறார். கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்குள்ள அவர் உட்பிரவேசித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும்படி, நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக்கும்படி, நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும்படிக்கு கண்மலை மீதன் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர், உளையான சேற்றில் வீழ்ந்த என்னையும் தூக்கினீர், தாங்கினீர், காத்தும் வருகிறீர். தூக்கினீர், தாங்கினீர், காத்தும் வருகிறீர். கண்மலை மீதன் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். அல்லேலூயா. கண்மலையின் மேல் உடைய கால்களை நிறுத்துகிற கர்த்தர், உன்னதத்தில் அவரோடு கூட சரி சமானமாய் நம்மை அமர வைக்கிற கர்த்தர் அவர். விட்டு விடும்படிக்கு அவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கை பாதையில கொஞ்ச தூரம் வந்து மீதி தூரத்திற்கு அவர் காணாமல் போகிறவர் போல் போகிற தேவன் அல்ல. அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாய் உள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர் உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர் உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல, மேய்ப்பன் ஆட்டுக்குட்டியை தூக்கி தோள் மேல தூக்கி கொண்டு போகிறது போல நம்மை சுமக்கிறவர், நம்மை சுமக்கிற கர்த்தர். நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறார். அவர் நம்மை சுமந்து கொள்ளுகிற மேய்ப்பன், நம்மை சுமந்து கொண்டு போவா. வாழ்க்கையின் வீழ்ச்சியில நம்ம போகக்கூடாதபடிக்கு, நம்மை அவர் சுமந்து கொண்டு போகிறவர். எங்கே வீழ்ந்து விடுவேனோ, தோல்வியிலே இருந்து விடுவேனோ, ஜெயத்தை காணாமல் போய்விடுவேனோ, ஜெயம் என் வாழ்க்கையில் இல்லையோ, பலவிதமான கேள்வி. தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா பேரின்பமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா பேரின்பமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவில் நல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதமானவரின் மறைவில் நான் என்றென்றைக்கும் தங்கியிருப்பேன். அவருடைய மறைவிடம், அவர் மறைவிடம்தான் எனக்கு வாழ்க்கை. நான் அவருடைய மறைவிடத்துக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்படி பாடிக்கொண்டே ஒருவர் இருந்தார், அவரை தேடிக்கொண்டே ஒருவர் இருந்தார். வேத புத்தகத்துல ஆண்டவர் அவருக்கு என்ன சொன்னார் தெரியுமா? என் இதயத்துக்கு ஏற்றவன், என் இருதயத்திற்கு ஏற்றவன். அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, ஏற்ற துணை. ஏற்ற துணைனா ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்கிறவர்கள். ஏற்ற துணை. கணவருக்கு இது பிடிக்கும், மனைவிக்கு இது பிடிக்கும். என் மனைவி இதை விரும்புவாள், என் கணவர் இதை விரும்புவார். ஒரு ஏற்ற துணை இப்படிதான் என்ன செய்வாங்க, தன்னுடைய விருப்பத்தை இல்லை, மனைவி கணவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவாள், கணவன் மனைவியுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவான். சில குடும்பங்கள்ல மனைவிக்கு எப்போதுமே கணவன் தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கணும். ஆனா கணவன் சொல்கிறத காதுல வாங்கி வாழுகிற பழக்கம் இல்லை. சில குடும்பங்கள்ல கணவனுக்கு அவருடைய விருப்பத்தையே மனைவி நிறைவேற்றி கொண்டே இருக்கணும். ஆனா மனைவியுடைய வார்த்தை கேட்கிற பழக்கம் அவருக்கு இல்லை. மாற்றிக்கொள்ளுங்கள். கணவனுடைய விருப்பத்தை மனைவி நிறைவேற்ற வேண்டும், மனைவியினுடைய விருப்பத்தை கணவர் நிறைவேற்ற வேண்டும். இதுதான் இருதயத்துக்கு ஏற்ற குணம். இதைத்தான் கர்த்தர் சொன்னார், என் இதயத்துக்கு ஏற்ற ஒருவன் இருக்கிறான். அவர் யார்? தாவீது. தாவீது ஒரு பெரிய தப்பு செஞ்சாரே, பத்சேபாளிடத்தில் பெரிய தவறு செஞ்சிட்டாரே.
அது கர்த்தர் மனதிலே வைக்கல பாருங்க. மன்னித்து மறந்த தேவன் அவர். மன்னிச்சு மறந்துட்டாரு. ஆனா ஜனங்களுக்கு தான் அது எப்பொழுதுமே மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் மன்னிக்கிறவரும் மறக்கிறவருமாய் இருக்கிறார். இருதயத்தை புரிந்து நடந்த ஒரு அருமையான தேவ மனுஷன்தான் தாவீது என்கிற தாவீது ராஜா. எல்லாரும் ரொம்ப விரும்பி சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு சங்கீத புத்தகத்தை சொல்லிக் கொடுப்போம். சின்ன பிள்ளைகளே பிறந்த உடனே என்ன சொல்லிடுவோம்? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் சொல்ல சொல்ல பழக்கம். ஆனா அதனுடைய அர்த்தத்தை புரிந்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி தருகிறோமா? நாம அந்த அர்த்தத்தை புரிந்து படித்திருக்கிறோமா? இன்னைக்கு அந்த 23ஆம் சங்கீதத்தை மாத்திரம் நம்ம படிக்க போகிறோம் பாருங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தை நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு அது எப்படி பார்க்காமலே நமக்கு ஃபுல்லா தெரியும், ஃபுல்லா தெரியும். ஆனா அதற்குள்ள இருக்கிற அந்த சாராம்சம் அதை நம்ம புரிந்து கொண்டோம்னா அதை படிக்கும் பொழுதெல்லாம் ஒரு புது தெம்பும் புது பலனும் புது வல்லமையும் புது அபிஷேகமும் புது ஆசீர்வாதமும் புது வெற்றியும் நமக்கு நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஒரு ஜெயமுள்ள சங்கீதம் அந்த சங்கீதம், ஜெயத்தின் சங்கீதம். அவர் அழகா அறிக்கை இடுகிறார் பாருங்க. தாவீதின் சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். கர்த்தர் யாருக்கு மேய்ப்பர்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மேய்ப்பர், அதுவும் அவங்களுக்கு மேய்ப்பர். அதுவும் இருக்காங்களே வேதக்காரங்க, அவங்களுக்கு தான். இல்லை, தாவீது சொல்றாரு, உரிமை பாராட்டுகிறார், எனக்கு ஒரு மேய்ப்பர் உண்டு, என் மேய்ப்பர் அவர். கர்த்தர் என் மேய்ப்பர். அவர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறாரு. அவர் என்னை நடத்திக்கிட்டே போவாரு. அவர் எனக்கு முன்பாக போவாரு, நான் அவருக்கு பின்பாக போவேன். ஏன்னா மேய்ப்பனுடைய சத்தத்தை ஆடுகள் அறிந்து கொள்ளும். மேய்ப்பனுக்கு பின்பாக போகிற ஒரு நல்ல ஆடாக அந்த இடத்துல தாவீது தன்னை காண்பித்தார். ஏன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை, என் மேய்ப்பன் எப்படிப்பட்டவர் என்று அவர் அறிந்திருந்தார். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறபடினால எந்த ஒரு தாழ்ச்சியும் வாழ்க்கையில வரவே முடியாது. அப்ப தாழ்ச்சி வர முடியுமா? வர முடியாது. பொருளாதார தாழ்ச்சி வர முடியுமா? வர முடியாது.
சுகத்துல தாழ்ச்சி வர முடியுமா? வர முடியாது. ஏனென்றால் மேய்ப்பனுக்கு தெரியும் ஆடுகள் எப்படி சத்தமிடுகிறது என்பதை அறிந்தே ஆடுகள் ஒருவேளை உடம்பு சரியில்லாம வேதனையில சத்தமிடுதா அப்படிங்கிறத மேய்ப்பனுக்கு தெரியுமா? அந்த ஆடுகளுடைய சத்தத்தை வைத்து அதனுடைய ஆரோக்கிய நிலையை அந்த மேய்ப்பன் அறிந்து கொள்வானா? அதுதான் நல்ல மேய்ப்பன். அது எப்படிப்பட்ட ஆரோக்கியத்துல இருக்கிறது, அது கூப்பிடுகிற சத்தத்தை வைத்தே அதனுடைய ஆரோக்கியத்தை அறிந்து கொள்ளுகிற மேய்ப்பன். கூப்பிடுகிற சத்தத்தால் அந்த இடமே அசைஞ்சதுன்னு பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த சங்கீதத்தை நம்ம பார்க்கும்போது அதுல நீங்க பார்த்தீங்கன்னா, நான் என், நான் என், என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன். அடுத்த வசனம், அவர் என்னை பாருங்க, என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து, வேற யாரையும் பத்தி சொல்லல, தாவீதுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற அந்த அன்பின் ஐக்கியம், அந்த இன்டிமசி, அதை நம்ம இந்த சங்கீதத்துல பார்க்கலாம். அருமையான சங்கீதம். சில வீடுகளுக்கு ஜெபிக்க போகும்போது கர்த்தர் இந்த 23ஆம் சங்கீதத்தை கொடுப்பார். எனக்கு தெரிந்த அருமையான ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தர் 23ஆம் சங்கீதத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்ப நான் சொல்லிட்டு வருவேன், நீங்க 23ஆம் சங்கீதத்தை எடுத்து படிங்க. கொஞ்ச நாட்களாக அவங்க காலையில, மத்தியானம், நைட் 3 வேளையும் அந்த சங்கீத பகுதியை அறிக்கையிட ஆரம்பிச்சாங்க. கணவன் இல்லை, 2 ஆண் பிள்ளைகள் உண்டு. கர்த்தருடைய கிருபையினால 2 பிள்ளைகளும் நன்றா படிச்சாங்க. படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுதான் பிள்ளைகளை படிக்க வச்சாங்க, ஃபீஸ் கட்டுறதுக்கு. பிள்ளைகள் நல்லா படிச்சுட்டாங்க. ஒரு நாள் வந்தது, இந்த வாக்குத்தத்தம் ஆகிய இந்த வசனத்தை, இந்த சங்கீத பகுதியை கொடுத்ததை கர்த்தர் அழகா ப்ரூஃப் பண்ணாரு. சொந்த வீடு, ரொம்ப அழகான ஒரு வீடு, மேலே கீழே தரைத்தளம் மேல்தளம் என்று சொல்லி கட்ட, அதிலே அவர்கள் குடியிருக்க கர்த்தர் கிருபை செய்தார். படித்து முடித்த உடனே முதலாவது மகனுக்கு வேலை கிடைத்தது. 20,000 சம்பளத்துல தான் அவன் சேர்ந்தான். ரெண்டாவது மகனுக்கு படித்து முடித்த உடனே வேலை கிடைத்தது. பாருங்க, அவங்க ஜெபிச்சாங்க. முதல் மகன் வேலை பார்த்து ஒரு 2-3 வருடங்கள் கழித்து தான் ரெண்டாவது மகன் வேலை பார்க்க ஆரம்பிச்சான். ஆனா அவனுடைய சம்பளம் உயரவே இல்லை. அப்போ அவங்க ஜெபிச்சிருக்கிறாங்க, என் ரெண்டாவது மகன் சம்பளம் 45,000ன்னு சொல்றாங்க. ரெண்டாவது மகன் சம்பளம் கூட வாங்கும் முன்பதாக என் மூத்த மகனுக்கும் கர்த்தர் சம்பளத்தை நீங்க உயர்த்தி கொடுங்க. 2 வருஷமா கம்பெனியில சம்பளமே உயர்த்தல. கர்த்தர் இந்த அருமையான தாயாருடைய ஜெபத்தை கேட்டாரு.
ரெண்டாவது மகனுக்கு 45,000 சம்பளம், மூன்றாவது மகனுக்கு 44,000 சம்பளத்தை கர்த்தர் உயர்த்தி கொடுத்தார். நல்ல தேவன். இன்றைக்கு மூத்த மகன் 75,000 ரூபாய் சம்பளத்துல கர்த்தர் அதற்கு மேலான ஒரு நிலையை கொடுத்து உயர்த்தி விட்டார். நான் தாழ்ச்சி அடையேன் அறிக்கையிட்ட வார்த்தைகள். காரணம் என்ன? கர்த்தர் எனக்கு மேய்ப்பர். கர்த்தரை சுட்டி காண்பித்தார்கள். அவர்தான் எனக்கு மேய்ப்பர். அவர் என்னை எப்படி நடத்துகிறாரோ அந்த வழியிலே நான் நடந்து கொண்டு போவேன். என்னை நடத்துகிறவர் அவர், நான் தாழ்ச்சி அடையேன். அவர்கள் அறிக்கையிட்ட அந்த சங்கீதத்தின்படி இன்றைக்கு தாழ்ச்சி இல்லாத ஒரு உயர்ந்த வாழ்க்கையில கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன்னு சொன்னார, அப்படி திருப்தியான உயர்ந்த வாழ்க்கையில கர்த்தர் அவர்களை வாழ வைத்து விட்டார். ஹல்லேலூயா. அதனால இந்த சங்கீதத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர், இந்த தண்ணீர் தெள்ள தெளிவா இருக்கிற தண்ணீருக்கு மத்தியில தான் கர்த்தர் கொண்டு போய் விட்டு தன்னுடைய ஆடுகளை அப்படியே அவர் தவனம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். தாகம் தீர்க்கப்பட வேண்டிய ஆடுகளை கொண்டு போய் கலங்கலான தண்ணீர்ல கொண்டு போய் விடுகிற கர்த்தர் அல்ல. கலங்கல் இல்லாத தெளிவான அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் அழகாய் அதற்கு தண்ணீர் கொடுக்கிற தேவன். அதுல பாருங்க, என்னை நான் எனக்கு இந்த சங்கீதத்தை கர்த்தர் சொல்லும் பொழுதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த உறவு, அவ்வளவு அந்த டீப்பான உறவை தான் இந்த சங்கீதத்துல தாவீது பாடியிருக்கிறார். அருமையான பாடகர் அல்லவா? சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரே ஒரு நன்மை கூட குறைவுபடாது. இங்க அவர் என்ன சொல்றார்? நான் தாழ்ச்சி அடையவே மாட்டேன். உறுதி, உறுதியான வார்த்தை. அப்படித்தானே தாவீதினுடைய வாழ்க்கை இருந்தது. மிகவும் தாழ்ந்த நிலைமையில் இருந்த தாவீது, ஆடுகளுக்கு மேய்ப்பனாயிருந்த தாவீது நாடுகளுக்கு அரசனாய் மாறினார் அல்லவா? இந்த வார்த்தையை அவர் சொன்னதின் நிமித்தம் தாழ்ச்சியில் அவர் நடத்தப்படவே இல்லை. கர்த்தர் உயர்த்தி கொண்டே வந்தார், உயர்ந்த நிலையிலே கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் கரங்களை உயர்த்தி நம்ம 7 முறை அறிக்கையிடுங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். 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 சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடையலாம், ஆனா எனக்கு தாழ்ச்சியே கிடையாது.
என்னை என்னை எனக்கும் அவருக்கும் இருக்கிற உறவுதான் இந்த 23ஆம் சங்கீதம். அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார், தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். என் ஆத்துமா தேற்றப்படணும். அப்பதான் என் பாதையில நான் சரியா ஓட முடியும். ஆறுதலற்று தேறுதலற்று நான் நின்று கொண்டிருந்தேன் என்றால் நான் நீதியின் பாதையில ஓட முடியாது, வேதனையின் பாதையில ஓடிடுவேன். அதனால என்னை அப்படி ஆற்றுகிறார், தேற்றுகிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடையும், நம்ம தாழ்ச்சி அடைய மாட்டோம். ஏன்னா கர்த்தர் நம்மை தேற்றுகிறார், ஆற்றுகிறார். அவர் தம்முடைய மகிமையின் செல்வத்தினால் நம்மை நிரப்பும்படிக்கு நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, அவர் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். அதுல நான் தேவரீர் என்னோட கூட இருக்கிறேன். மரண இருள் எனக்கு முன்பாக பெரிய இருள் இருக்கு, ஆனா தேவரீர் என் கூட இருக்கிறீங்க. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன அந்த பிரகாசம் உள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறீங்க. வெளிச்சம் என் கூட இருக்கு. மரண இருள் என்னை தொட முடியாது. மரணம் என்கிற இருளுக்கு இடமில்லை. வெளிச்சம் என்கிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அல்லவா, எனக்குள்ளே இருக்கிறார் அல்லவா. இந்த வெளிச்சத்தை இருள் கவ்விக்கொள்ள முடியாது. இருள்தான் இல்லாமல் போகுமே ஒழிய வெளிச்சம் வெளிச்சமாகவே இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. தேவரீர் என்னோட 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 கூட இருக்கிறேன். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், என்னை தேற்றும். ஹல்லேலூயா. அருமையான மகள், நான் உமக்கு அருமையான மகன் சொல்லி பாருங்க, அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த வார்த்தையில. அருமையான பிள்ளை, இருதயத்திற்கு ஏற்ற பிள்ளை. நமக்கு ஆசையா இருக்குல்ல, ஆண்டவர் நம்மளை பார்த்தும் இந்த வார்த்தை சொல்லணும்னு சொல்லி நிச்சயமாய் நம்மை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுவார். ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் என் மேய்ப்பர். அப்ப பாருங்க, என் சத்துருக்களுக்கு முன்பதாக, எனக்கு சத்துருக்கள் இருக்கிறாங்க, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. எனக்கு சத்துருக்கள் இருக்கிறாங்க, நான் உங்களை சத்துருக்களா பார்க்கல, ஆனா அவங்க என்ன சத்துருக்களா பார்க்கிறாங்க. அந்த சத்துருக்களுக்கு முன்பதாக நீங்க ஏற்கனவே எனக்காக ஒரு பந்தியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
பந்தியை ஆயத்தப்படுத்துறது யாருங்க? கர்த்தர். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஃபங்க்ஷன் வருது, இல்லை பண்டிகை காலங்கள் வருது, யார் பந்தி ஆயத்தப்படுத்துவா? நம்ம தான் என்ன பண்ணுவோம், ஆட்களை நியமிப்போம், பணத்தை கொடுப்போம், நீ இதை செஞ்சிரு, நீ அதை செஞ்சிரு, நீ அதை பண்ணுன்னு சொல்லுவோம். ஆனா இங்க கர்த்தர் நமக்கு பந்தியை அவரே ஆயத்தப்படுத்துகிறாரா? கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிற பந்தி எப்படி இருக்கும்? யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல பந்தியில திராட்சரசம் மட்டும்தான் குறைவுபட்டுச்சு. முதலாவது கொடுத்த திராட்சரசத்தை பார்க்கிலும் இரண்டாவது கொடுத்த திராட்சரசம் அதிக ருசியுள்ளதா இருந்துச்சா. அப்போ மனுஷன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துறதற்கும் தேவாதி தேவன் எல்லா கண்களும் பார்க்கும்படியாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துறதற்கும் எவ்வளவு ஒரு வித்தியாசம். அவர் நமக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என் தலையை எண்ணெயால் அபிஷேகம், என் தலையை அவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறாராம். பாருங்க, என், நான், என்னை, இப்படிதான் வரும் எல்லா வார்த்தையும். எத்தனை முறை வருதுன்னு சொல்லி எழுதி பாருங்க, அப்போ புரியும் அவருக்கும் தாவீதுக்கும் இருந்த லவ் பாண்டிங், அந்த அன்பின் கட்டுக்கோப்பு. இருவரும் எப்படி ஒரு அன்புக்குள்ள கட்டுண்டு கிடந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இன்றைக்கு தேவனோடு கூட தேவனுடைய அன்பில நம்ம கட்டுண்டு கிடக்கிறோமா? ஹல்லேலூயா. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழியுது. என்ன சந்தோஷம், சமாதானம், மகிமை, பிரசன்னம், அவருடைய வார்த்தை, நன்மை, ஜீவன் அப்படி நிரப்பப்பட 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 அப்படியே வழிந்து ஓடி அநேகரை அது நிரப்பட்டும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. வழியணும். நிரம்புறது மாத்திரமல்ல, வழிந்து ஓடட்டும், வழிந்து ஓடட்டும். அநேகரை அது திருப்திப்படுத்தட்டும், அநேகருடைய வாழ்க்கையை அது உயிர்ப்பிக்கட்டும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். பாத்தீங்களா எத்தனை முறை வந்திருக்கு? உட்கார்ந்து எண்ணி பாருங்க. 23ஆம் சங்கீதத்தை எடுத்து எண்ணி பாருங்க. ஹல்லேலூயா. நல்ல மேய்ப்பனா என்னுடைய வாழ்க்கையில வெளிப்பட்ட தேவன். வாழ்க்கையில நமக்கு தாழ்ச்சியே கொடுக்க கூடாது. நாம் தாழ்ச்சியில வாழும்படிக்கு அவர் நம்மை தெரிந்து கொள்ளவே இல்லை. உயிர் மீட்சி கொடுத்தாரே, உன்னதங்களில் அமர பண்ணுவேன் என்றாரே, அவர் எப்படி நம்மை தாழ்த்தி போடுவார்? அவர் எப்படி நம்மை தாழ்த்தி போடுவார்?
தாழ்த்துகிற தேவன் அவர் அல்ல, அவர் தாழ்த்துகிறவர் அல்ல. இன்றைக்கு ஒரு மெய்யான நம்பிக்கையோடு கூட அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுவோம். தாவீது எப்படி இந்த சங்கீதத்தை அறிக்கையிட்டிருப்பாரோ அப்படி இந்த சங்கீதத்தை அறிக்கையிடுங்க. நான் சாட்சியா சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சகோதரி, அந்த சகோதரி அறிக்கையிட்டது போல நீங்க அறிக்கையிடுங்க. இந்த சங்கீதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் உயிருள்ள வார்த்தை. உங்க வாழ்க்கையில் அது ஒளியேற்றும், அது வழி திறக்க பண்ணும், வழிகளை திறந்து கொடுக்கும். கர்த்தர் நல்லவர், அவர் தயை உள்ளவர் என்பதை ருசி பார்க்க வைக்கும். சங்கீதம் அவர் தயை உள்ளவர் என்பதை நமக்கு அது டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லும். ஆமென். அவரோடு கூட நடக்க பழகுவோம், அவரோடு கூட பேச பழகுவோம், அவரோடு கூட அமர பழகுவோம், அவரோடு கூட வாழ பழகுவோம். வாழ்க்கையே அவர்தான் என்று சொல்லி நாம் அவருக்குள்ளும் அவர் நமக்குள்ளும் வாழ்கிற அந்த இன்ப வாழ்க்கைக்குள்ளாய் நாம் பிரவேசிப்போம். நம்முடைய துன்பங்கள் எல்லாம் பறந்து போகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிற கர்த்தர் என் கர்த்தர், என் மேய்ப்பர், நான் அவருடையவள், அவர் என்னுடையவர். சொல்ல சொல்ல எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு இனிமை, எவ்வளவு மகிமை, எவ்வளவு சிநேகிதத்துவம். ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, தகப்பனே, நீர் மேய்ப்பராய் முன் செல்லுகிறீர், எங்களை காக்கிறவராய் முன் செல்லுகிறீர். இந்த பூமியிலப்பா நாங்கள் சம்பிரமமாய் வாழும்படிக்கு எல்லாவற்றையும் எங்களுக்கு ஆண்டவரை குறைவில்லாமல் கொடுக்கிறவராய் எங்கள் வாழ்க்கையில வெளிப்படுகிறீரப்பா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடையும், அவைகள் பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிற நாங்களோ தாழ்ச்சி அடைய, நான் தாழ்ச்சி அடையே நிச்சயமா அடைய மாட்டேன். கன்ஃபார்ம்டு வேர்டு. தாழ்ச்சி எனக்கு இல்லை. கர்த்தர் அப்படி தாழ்ச்சி இல்லாத ஒரு உயர்வுக்குள்ள எங்களை நடத்த போகிறீர் ஆண்டவரே. அப்படியே ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற, கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் உயர்வுக்குள்ளாய் நீர் நடத்தும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த 23ஆம் சங்கீதத்தின் மகிமை எங்களை எங்கள் குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சூழ்ந்து கொள்ளட்டும், சூழ்ந்து கொள்ளட்டும். பெரிய காரியங்களை கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில செய்தருளுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.